என்ன மக்களை, இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு ஏழு பேர் கொண்ட நாமினேஷன் பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து எத்தனை பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நம்பர் ஒன் யார் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனி திரு அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு சொல்லப்பட்ட ரீசன்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப சமீப காலமாகவே இவங்க வந்து நாமினேஷனில் பெருசாக வந்து வந்ததில்லை. அது மட்டும் இல்லாமல் நல்லா கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவதாக சுபிக்ஷா அவர்கள். சுபிக்ஷா அவர்களை பொறுத்தவரையிலையும் எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடி வந்து வெளியே போயிருக்காங்க. பட் சுபிக்ஷா அவர்கள் வந்து இந்த பீட் பாக்ஸை தவிர பாட்டை தவிர எதுவுமே பெருசாக அந்த வீட்டுக்குள்ளே வந்து பண்ணாத மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதனால் சுபிக்ஷாவை நாமினேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணியிருக்காங்க. அது நமக்கு வந்து தெரிஞ்ச ஒரு உண்மை தான். ஏன்னா அவங்க தான் டார்கெட்டு. குறிப்பாக வந்து இந்த அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோ வந்து இருக்குல்ல, அந்த கேங்க்கு முழுக்க முழுக்க வந்து சாண்ட்ரா அவர்கள் தான் வந்து டார்கெட்டாக வந்து இருப்பாங்க. அதே போல் சாண்ட்ரா அவர்கள் வந்து அந்த அன்பு கேங்கை உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஆரம்பத்துலேருந்தே ஒரு பிளானிங்கை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. என்ன அப்போ எல்லாருமே கை கோத்துட்டு இருந்தாங்க. திவ்யா, பார்வதி, அப்புறம் கமருதீன், திவாகர் இவங்க எல்லாருமே இருந்ததுனால இவங்களால ஓரளவுக்கு அடித்து ஆட முடிஞ்சுது. பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனிக்காட்டு ராஜா மாதிரி தனிமையாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இவங்களால என்ன பண்ணியும் அவங்கள பீட் பண்ண முடியல. அதனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நெகட்டிவாக வந்து போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான ரீசன்ஸ் எல்லாம் வந்து சொல்லி குறிப்பாக சாண்ட்ரா அவர்கள் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து இருக்காங்க. அவங்க வந்து மேலே போகிறதுக்காக மற்றவங்களெல்லாம் வந்து கீழே இறக்கணும், புட் டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. போட்டி போடலாம், ஆனால் புட் டவுன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சில ரீசன்ஸை சொல்லி சாண்ட்ரா அவர்களை நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து யார் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. சாரி, திவ்யா கணேஷ் அவர்கள் நாமினேட் ஆயிருக்காங்க. என்ன எதுக்காக நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யா அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இதே மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. கத்திக்கிட்டே வந்திருக்காங்க. நாங்கள் சொல்கிறத வந்து அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இங்கே ஒன்று பேசுகிறாங்க, அங்கே ஒன்று பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீன் இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா அவர்களை நாமினேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்தா பாரு. அஃப்கோர்ஸ் பாரு என்ன விட்டு வச்சுட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்க லாஸ்ட் வீக்லேருந்து பயங்கரமாக அழுதுகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த கமருதீனோட பிரச்சனை வந்து எப்படி ஆகும், என்னவா போகும், அம்மா வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி வந்து இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்க எவிக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து சபரி அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காரு. ஏன்னா சயின்ஸ் சபரி அவர்களை வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள கண்டுக்கிறதே கிடையாது. ஜாலியாக இருக்காரு, ஃபன் பண்ணிட்டு இருக்காரு, இந்த வீட்டுக்குள்ளே வந்த நோக்கத்தை வந்து மறந்துட்டு அப்படியே இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது அப்படின்னு சொல்லி சில ரீசன்ஸை சொல்லி சபரி அவர்களை நாமினேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலி விக்ரம் அவர்களை நாமினேட் பண்ணியிருக்காங்க. விக்ரம் அவர்களை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், லாஸ்ட் வீக்கில் பதினோரு பேர் வந்து நாமினேஷன் வந்து இருந்தாங்க. விக்ரமும் வினோத் மட்டும் தான் வந்து இல்லை. அதில் வினோத் அவர்கள் தலைவராக இருந்தார். விக்ரம ஒரு ஆள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணவே கிடையாது. ஏன்னா லாஸ்ட் வீக்கில் வந்து ஒரு நாமினேஷன் வந்தால் கூட சரி அவங்கள நாமினேட்டில் தூக்கி போட்டிருந்தாப்புல நம்மளுடைய பிக் பாஸ் அவர்கள். ஸோ அந்த விதத்தில் எஃப்ஜே அவர்கள் வந்து அடித்து ஓட விட்டாப்புல விக்ரம லாஸ்ட் வீக்கில். ஏன்னா அவர் அக்ரஸிவாக வந்து ப்ளே பண்ணார் அப்படின்னு சொல்லி அது என்னமோ பிக் பாஸை இவர் மட்டும் தான் மதிக்கிற மாதிரி வந்து ஒழுக்கமாக இருக்கிற மாதிரி சில வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால் வந்து இவர் அடித்து ஓட விடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சில வேலைகளை வந்து பண்ணி விட்டு போயிட்டாப்புல எஃப்ஜே அவர்கள். ஆக்சுவலாக அவர் எவிக்ட் ஆனது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த வாரத்தெல்லாம் இருந்திருந்தாருன்னா விக்ரமெல்லாம் பிடிச்சி கிளி கிளின்னு வந்து கிழிச்சு விட்டுருப்பாப்புல. ஸோ இந்த காரணங்கள்லாம் வச்சு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எமோஷனலாகவும் இவர் வந்து கேம் விளையாடுறாரு, மற்றவங்களோட எமோஷன்ஸை வச்சியும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் அவங்களுடைய வலையில் வந்து விழ வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சில ரீசன்ஸை சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக இப்போதைக்கு ஏழு பேர் கொண்ட பட்டியல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. மேபி இந்த வாரத்தில் வந்து எல்லாருமே நாமினேட்டட் அப்படின்னு சொல்லி கூட வந்து சொல்லலாம். அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சது அப்படின்னா அடுத்த வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே மக்களே, இந்த நாமினேஷன் லிஸ்ட்டு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.